அதாவது மக்களவ திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் அதில் ஒத்த கருத்துடைய கட்சிகள் இணைந்து தேர்தலிலே கூட்டணி அமைத்து போட்டியிட வேண்டும் எங்களுடைய நோக்கம் அந்த நோக்கத்திலே யாரெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் அகற்றப்பட வேண்டும் என்று எண்ணுகின்றார்களோ அவர்களோடு நாங்கள் கூட்டணி அமைப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம் அவர்களும் இதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒருமலட்ச புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அந்த இயக்கத்தை தொடங்கின்ற பொழுது தீய சக்தி திமுகவை வேறோடு மூண்டோடு அழிக்க வேண்டும் என்பதற்காக தொடங்கினார் அதை இதை புரட்சி தலைவி அம்மாவர்கள் தன்னை இமையாப்பது போல கட்டி காத்து சிறப்பான ஆட்சி நாட்டு மக்களுக்கு தந்தார்கள் கிட்டத்தட்ட அனந்தி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் முப்பது ஆண்டுகளுக்கு மேல் தமிழகத்தில் ஆட்சி புரிந்த மற்றும் உங்கள் ப்ராஸ் வழங்கும் அங்கீகரிக்க பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டுமனைகள் ரெடியில் மாதவரம் பொன்னேரி மீஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் நைன் செவன் நைன் டபுள் ஒன் செவன் ஃபைவ் செவன் டபுள் ஃபைவ் அனைவருக்கும் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் தம்பி மக்களிடம் செல் அவருடன் வாழ் அவர்களிடமிருந்து கற்றுக்கொள் அவர்களை நேசி அவர்களுக்காக சேவை செய் அவளுக்கு தெரிந்த வீட்டிலிருந்து தொடங்கு அவரிடம் இருப்பதை வைத்து கட்டமைப்பு செய் என்றார் பேர் பெருந்தகை அண்ணா அவர்கள் அண்ணா வழியில் மக்களால் மக்களுக்காக உழைத்த தலைவர்கள் நாம் இருவரும் தெய்வலான ஒரு புரட்சி தலைவர் எம் ஜி ஆர் தேவி அம்மா அவர்கள் அவர் காட் அவர்கள் காட்டிய வழியில் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் குரலாக ஏகை கோடை கழகம் என்னை பொறுத்தவரை இன்றைக்கு முதலமைச்சர் சொல்கிறாரே எதிர்க்கட்சி தலைவர் இப்போதுதான் மக்களை சந்தித்து பேசுகிறார் என்று அவர் என்னை பற்றி பேசுவதாக நினைத்துக்கொண்டு கொண்டு அவரை பற்றியே பேசிக் கொண்டிருக்கின்றார் நான் எப்பொழுதும் இயல்பாக மக்களோடு இருப்பவன் நான் எப்பொழுதும் மக்களை சந்தித்துக் கொண்டு அவளோடு பேசிக்கொண்டுதான் இருக்கின்றேன் இது ஊடக பத்திரிகைகளுக்கும் நன்றாக தெரியும் அதனால்தான் மக்களின் குறைகளை அறிந்து அவர்களுடனின் குரலாக நானும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஒழித்து வருகிறோம் அதன் அடுத்து மற்ற மிக முக்கியமான அத்தியாயம்தான் இந்த எழுச்சி பயணம் என்னது தேர்தல் பிரச்சாரம் தானே என்று நீங்கள் நினைக்கலாம் ஆம் தேர்தல் பிரச்சாரம் ஆனால் இந்த பயணத்திற்கு ஒரு மிகப்பெரிய நோக்கம் தேவை இருக்கின்றது எனது இந்த பயணத்தின் நோக்கம் இந்த விடியா ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சி உடுமைகளை மக்களிடம் அம்பலப்படுத்தி அவளும் மாற்றத்திற்கான நம்பிக்கை விதைப்பது இந்த பயணம் எதற்காக என்றால் இந்த ஆட்சியில் சிறுமி முதல் முதியோர் வரை யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இறந்தோறும் பாலியல் நன்கொடுமைகள் கொலை கொள்ளை திருட்டு வழிபுரிவு என்று நாள்தோறும் வண்ணம் வந்தம் நடந்த வண்ணம் இருக்கின்றது இந்த ஊடகத்திலும் பத்திரிக்கையிலும் வெளிச்சம் போட்டு காட்டப்படுகின்றன அதுவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக தொடங்கப்பட்ட இயக்கம் ஒன்பது லட்சம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை தொடங்கின்ற பொழுது தீய சக்தி திமுகவை வேரோடு மூண்டோடு அழிக்க வேண்டும் என்பதற்காக தொடங்கினார் அதை இதயம் புரட்சி தலைவர் அம்மாவர்கள் தன்னை இமையாப்பது போல கட்டி காத்து சிறப்பான ஆட்சி நாட்டு மக்களுக்கு தந்தார்கள் கிட்டத்தட்ட அண்ணா தேதி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பது ஆண்டுகளுக்கு மேல் தமிழகத்தில் ஆட்சி புரிந்த இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பத்தாண்டு கால ஆட்சியிலே எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி அதனால் தமிழகம் ஏற்றப்பட்டது இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம் என்ற பெயர் பெறுகின்ற அளவிற்கு திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கு நன்மை கொடுத்த இயக்கம் அதிமுக இயக்கம் அதிமுக அரசாங்கம் இந்த இந்த பயணத்துடைய மாத ஸ்டாலின் மாடல் ஆட்சியிலே மக்கள் பட்ட துன்பங்கள் துயரங்கள் வேதனைகள் கொடுமைகள் அத்தனையும் பட்டியலிட்டு மக்களிடத்திலே எடுத்து சொல்லி இந்த கொடுக்கோள் ஆட்சி மக்களவது ஆட்சி அகற்றுவதுதான் எங்களுடைய நோக்கம் லட்சியம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன் இந்த சுற்று சுற்றுப்பயணத்தின் மூலமாக மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் மக்களுடைய பேராதரவை அதிமுக பெரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வென்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் வரலாற்றை படைக்கும் படைக்கும் தெரிவித்து வருகிற ஏழாம் தேதி என்னுடைய தேர்தல் சுற்றுப்பயணத்தை கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலே துவங்குகிறேன் தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தேர்தல் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை நேரிலே சந்தித்து இந்த ஆட்சியுடைய அவலங்களை எடுத்துச் சொல்லி மக்கள் மனதிலே பதிய வைத்து மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்று பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்பதற்கு இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு என்பதை கொள்கிறேன்

நிறைவேற்ற முடியாத ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கின்றார்கள் அதிலே எந்தெந்த அறிவிப்புகள் நிறைவேற்றவில்லை என்பதை எடுத்துச் சொல்லி மக்களை ஏமாற்றி மக்களை திசை திருப்பி மடைமாற்றம் செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆட்சி அளித்தார்கள் பொய் பேசி பொய்யை மூலதனமாக வைத்து ஆட்சி பெற்றவர்களுக்கு மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லி நாங்கள் வாக்குகள் சேகரித்தோம்

திராவிட முன்னேற்ற கழகம் அகற்றப்பட வேண்டும் என்று எண்ணுகின்றார்களோ அவர்களோடு நாங்கள் கூட்டணி மகிழ்ச்சி அடைகின்றோம் அவர்களும் ஒத்துழைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வழங்கப்பட்டிருக்கு மத்திய உள்துறை அமைச்சருக்கு கோரிக்கை வெளிப்படுத்துறீங்க அதன் அடிப்படையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில இங்க அங்க வைக்கிறீங்க ஆனாலும் அதிமுக தான் தமிழ்நாட்டுல ஆட்சி இருக்கு அப்படிங்கிறது அந்த ஸ்டாண்ட்ல இன்னுமே இந்த பணம் அதாவது தெளிவா இன்னைக்கு சென்னைக்கு அமித்ஷா வந்த பொழுது உங்க ஊட நம்பர்ல அத்தனை பேர் இருந்தீங்க நீங்க மட்டும் இல்ல இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஊட ஐடிசி கிராண்ட் ஹோட்டல்ல அங்க கூட்டணி குறித்து தெளிவாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இருந்திருக்கார் அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கிறது இந்த கூட்டணிக்கு அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையேறு அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி முதலமைச்சர் வேட்பாளர் இபிஎஸ் அவர்கள் தெரிவித்தார் எல்லா ஊடகத்திலையும் பத்திரிகை வெளிப்படுத்தினார் அதையே ஒரு முறையும் கேள்வி கேட்டு கேட்டு கொடுத்து விரும்பமான செய்தி வேண்டும் என்பதற்காக திருப்பி திருப்பி அதற்கு ஏதாவது ஒரு வடிவத்தை கொடுத்து வெளியிடுவது சரியா

இன்றைக்கு பத்திரிகையை ஊடகத்திலே வெளிவந்த செய்ததான் காவலர்கள் விசாரிப்பதாக அழைத்துக் கொண்டு சென்று அவரை கடுமையாக தாக்கிய காரணத்தினால் அவர் மீது சுமார் ஐம்பது காயங்கள் ஏற்பட்டதாகவும் அந்த மருத்துவச் சான்றிதழ் தெரிவிக்கின்றது அதன் அடிப்படையில் அவர் இறந்ததாகவும் தெரிவிக்கின்றது இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு சென்றுவிட்டது அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதிலே நீதி கிடைக்க வேண்டும் உண்மை குற்றவாளிகள் யாரும் தப்பித்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் என்னுடைய கட்சியின் சார்பாக நாங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இன்றைக்கு நீதியரசர் அதுக்கு ஒரு தனி நீதிபதியை நியமித்து விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள் நீதிமன்றத்திலே இந்த வழக்கு இருக்கின்ற பொழுது அதை ஆழமாக செல்வது முறையாக இருக்காது கருது போகிறீங்க நாங்கள் அங்கே போகும்போது நாங்கள் சிவகங்கை மாவட்டத்துக்கு போகும்போது அங்கே போய் பாதிக்கப்பட்ட என் மகனை இழந்து வாடுகின்ற அந்த தாய்க்கும் அவருடைய சகோதரருக்கும் ஆறு சொல்ல நேரடியாக சென்று

நாட்டு மக்களுக்கு வெளிச்சத்து கொண்ட வேண்டும் இன்றைக்கு இந்த வழக்கு சிபிஐ ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது சிபிஐ விசாரணை மேற்கொள்கின்ற பொழுது அதற்கெல்லாம் நம்மளுடைய ஊடகத்திலே வர செய்தியை சான்றாச்சு பத்திரிகை ஊடகத்தில் அன்றாட செய்தி வந்து கொண்டிருக்கல பாலை விற்பனை கொலைகள் புதியோர்களை குறிவைத்த கொலைகள் போதைப்பொருள் விற்பனை

கட்சிகள் வாய்ப்பு இருக்கா அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் அமைக்கப்பட்ட பாரதி கூட்டணியோடு இன்னும் பல கட்சிகள் நிச்சயமாக வரும் பலமான கூட்டணி அமைக்கப்படும் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை வென்று

வந்து அந்த தேர்தல் அறிவிப்பு தான் முக்கியம் அது இந்த நேரத்தில் சொல்வது சரியாக இருக்காது பொருத்தமாக இருக்காது நிச்சயமாக அழைத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தேர்தல் அறிக்கை அற்புதமாக வெளியிடும் திமுக பரிதாபமா நிலைக்கு போயிட்டு வீடு போய் கலவை தட்டி உறுப்பினர் சேர்க்கின்ற அளவிற்கு திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற திமுக